நான் சுத்தரம் வந்து பொன்ராஜ்னா நான் பார்க்குறேன். இந்த வண்டி மாடல் 2001, 4 ஓனர், விஎஃப்சி 2 வருஷம் கரண்ட்டு, 2 டயரு புது tyre, AC power steering power window central lock அனைத்துமே இருக்குது. வண்டி தரமாக இருக்குது, வண்டி பிடிக்கும். பார்ட்டி ரேட் 75 ரூபா கேட்குறாங்க. ஏதோ 15 முன்ன பின்ன கொடுப்பாங்க. நான் சுத்தரம் வந்து பொன்ராஜ்னா நான் பார்க்குறேன். இந்த வண்டி மாடல் 2001, 4 ஓனர், விஎஃப்சி 2 வருஷம் கரண்ட்டு, 2 டயரு புது tyre, AC power steering power window central lock அனைத்துமே இருக்குது. வண்டி தரமாக இருக்குது, வண்டி பிடிக்கும். பார்ட்டி ரேட் 75 ரூபா கேட்குறாங்க. ஏதோ 15 முன்ன பின்ன கொடுப்பாங்க. நான் சுத்தரம் வந்து பொன்ராஜ்னா நான் பார்க்குறேன். இந்த வண்டி மாடல் 2001, 4 ஓனர், விஎஃப்சி 2 வருஷம் கரண்ட்டு, 2 டயரு புது tyre, AC power steering power window central lock அனைத்துமே இருக்குது. வண்டி தரமாக இருக்குது, வண்டி பிடிக்கும். பார்ட்டி ரேட் 75 ரூபா கேட்குறாங்க. ஏதோ 15 முன்ன பின்ன கொடுப்பாங்க.